முதல்ல கார்த்திக் வேணுகோபால் அண்ட் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஹிப்ஹாப் ஆதியை பற்றி ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. என்ன விஷயம் சொல்லுங்கள்?
நிறைய யங்ஸ்டர்ஸ் பிடிச்சி வச்சிருக்காரு, அதுவா சார்?
அது அதுக்கப்புறம்
வைபா இருக்காரு, எனர்ஜெட்டிக்கா இருக்காரு,
ஆ அப்புறம்
புதுசா ஹீரோயின்ஸ் இறக்குறாங்க சார்.
அப்புறம்
அதுவும் இல்லைன்னா அவருடைய மியூசிக்.
ஏன் ஊருக்காரருமா, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் சார், நானும் கோயம்புத்தூர் தான் சார்.
அப்படியா? அதுன்னு தெரியல.
ஆமா
ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் வளரணும். இப்போ நீ ஆரம்பத்தில் கேட்கும்போது இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர்னு கேட்டப்போ ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேருங்கும்போது நிறைய பேர் இருந்தாங்கன்னு கை தூக்குனாங்க.
ஆமா சார்.
அப்புறம் வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, அதுக்கு நிறைய பேர் கை தூக்குனாங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, ஒரு நாள் திடீர்னு ஒருத்தர் என்கிட்ட வந்தார். வந்து, சார் உங்களுக்கு தெரியாத ஒருத்தரை, ஆனால் அந்த ஆள் திடீர்னு இறந்துட்டார். அதனால எனக்கு தெரியாத ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு எனக்கு புரியல. இல்லை சார், அவர் ஃபேமிலி இப்போ எப்படி எப்படி ரன் பண்ணுறதுன்னே தெரியல, அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னாரு. எனக்கு என்னங்க கரெக்டாக சொல்லுங்கன்னு. அப்புறம் சொன்னார், அவர் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தார், டைரக்ஷன் பண்ணியிருந்தார், திடீர்னு இறந்ததுனால ஃபேமிலி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு அப்படின்னாரு. சரி, நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். இல்லை சார், ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னேன். என்னன்னா, அவங்களுக்கு ரெண்டு பேர், அந்த ரெண்டு குழந்தைகளும் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வீடே ரன் பண்ணுறது கஷ்டங்கும் போது இப்போ படிப்பு கண்டிப்பாக ஸ்டாப் ஆகி போகும் அப்படின்னா எனக்கு புரியல. என்ன நான் என்ன பண்ணேன்? இல்லை, நீங்கள் நினச்சா அந்த படிப்பு காப்பாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் யோசித்தேன், அவர் இறந்துட்டார், ஃபேமிலி ரன் பண்ணுறதே கஷ்டம், குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஒருத்தர் நம்மளை தேடிட்டு வந்திருக்காருன்னு நான் ஒருத்தரை தேடிட்டு போனேன். போய் இப்படி சினிமாவில் இருந்தவர் இப்போ டக்குன்னு போயிட்டார். அந்த ரெண்டு குழந்தைங்க படிப்புக்கு நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ண முடியும், இந்த ஃபீஸ் கட்டுறது இருக்கு இல்லையா, வருஷம் வருஷம் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி, இது எவ்வளோ குறைக்க முடியும் நீங்கள் அப்படின்னாரு. அந்த பேப்பரை வாங்கி பார்த்தாரு. ரெண்டு பேரும் அவர் காலேஜில் படிக்கிறவங்க தான். அப்படியே அந்த பேப்பரை வாங்கிட்டு ஒன்றும் குறைக்க வேண்டாம், மொத்தமாகவே இந்த கா ஃபீஸ் பூரா நானே வந்து எல்லா செலவும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னாரு. நான் கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு தான் போனேன். ஆனால் நம்ம கணேஷ் அவர்கள் மொத்த செலவும் நான் வந்து ஏற்றுக்கிறேன் இந்த காலேஜில் ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. என்னென்னா எனக்கு இவர்கிட்ட விட இவங்க அப்பா கிட்ட தான் நல்லா பழக்கம். ஸோ யாரோ ஒருத்தருக்காக ஹெல்ப்புக்காக போய் கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு சொல்லி கேட்டதுக்கு மொத்தமாகவே அவர் வந்து அந்த எஜுகேஷன் வந்து நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா நான் சின்ன வயசில் இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்னு தெரியும். ஸோ அப்படி கஷ்டப்பட்டவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து இருக்காருன்னு சொல்லும்போது அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த ஸ்டூடெண்ட்டு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பணம் வந்துடும், எல்லாரும் இது வரும். ஆனால் அந்த பெருந்தன்மையான குணம் இருக்கே, உதவி பண்ணுற குணம், அப்படிப்பட்ட கணேஷ் அவர்கள் வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். ஸோ ஹிப்ஹாப் ஆதி இதில் வந்து நடிக்கிறது. இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் இப்போ வந்து போனாங்களே, எல்லாருமே வந்து இந்த படத்தில் இந்த பேனல் நடிக்கிறது அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, பெருமைப்பட்டிருப்பாங்க.